Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான கருப்பட்டி பொங்கல் எப்படி செய்யலான்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டால் போதும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ லைட்டாக வாசம் வந்துருச்சு. இப்போ நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு சிறுபருப்புக்கு 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிறுபருப்பையும் இதோடு சேர்த்துட்டு தண்ணி விட்டு ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்க்கணும். இப்போ இதை ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துருவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். எடுத்தோடனே இதில் பார்த்திங்கன்னா 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்றேன். மொத்தமாக டோட்டலாக 1 கப் அளவுக்கு நம்ம பருப்பும் அரிசியும் எடுத்தோம். அதனால் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த இனிப்போட சுவையை வந்து நல்லா தூக்கலாக கொடுக்கும். அதுக்காக தான் இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறப்ப நல்லா மணமாக இருக்கும் பொங்கல் முதல்லே சேர்க்குறப்ப. இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வேக விட்டு எடுத்துருவோம். இப்போ அது ரெடி ஆகிறதுக்குள்ளே அடுப்பில் கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வரட்டும். இது கூட முந்திரி நல்லா செவந்து விட்டு இது கூட திராட்சையும் சேர்த்துருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாதாம் கூட நறுக்கி போட்டு சேர்த்துக்கலாம், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நான் எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் இதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு நான் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 3/4 கப் வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டும். நார்மலாக நம்ம வெல்லத்தில் தான் பொங்கல் வைப்போம். இந்த மாதிரி கருப்பட்டியில் வச்சு பாருங்களேன், பொங்கல் வந்து நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க கருப்பட்டி பொங்கல். இப்போ நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுறேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கல் தூசி ஏதாச்சும் இருக்கும், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோன்னா நல்லது. இப்போ இந்த பாகை வந்து நான் அதில் ஊற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கொள்ள அரிசியும் பருப்பும் வேக வச்சதை இதோட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுனால சாதமும் அந்த பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா குழைவாகவே இருக்கும். அதோடு இல்லாமல் நம்ம 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்ததுனால ரொம்ப நேரத்துக்கு பொங்கல் வந்து தலை தலைனே இருக்கும். இதில் வந்து ஒரு ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைனா சில்லு சில்லாக நறுக்கி போட்டு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப வாயில் கடிப்படுறப்ப நல்லாயிருக்கும். இது கூட வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கருப்பட்டி பொங்கல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.